Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. அதாவது வரக்கூடிய நாட்களில் மே மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதமானது ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த மாதத்தில் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பான முறையில் அமையும். அப்படி கிரகநிலைகள் அமையக்கூடிய அடிப்படையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதமானது இந்த மாதிரி தான் இருக்கும் என்று சில நுணுக்கமான விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட அந்த நுணுக்கமான விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய மாதம் என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் முடிந்து அடுத்ததாக என்ன மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதம். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி இம்ம மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். அதற்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன விஷயம் நடக்குங்கிறத பார்க்கலாம். கிரகநிலை பார்க்கும்போது ராசியில சூரியன் இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்துல கேது இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்துல சனி இருக்கிறாங்க. அயனசைன போகஸ்தானத்துல புதன் ராகு குரு என கிரகநிலைகள் எல்லாம் இந்த ஜூன் மாதத்துக்கு அமைந்திருக்கு. கிரகநிலைகள் மட்டும் அமைஞ்சா பரவாயில்ல, கிரகமாற்றங்கள் வேற ஜூன் மாதம் இருக்கு. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது கிரகமாற்றங்கள் ஒன்றாம் தேதி அன்னைக்கே வரப்போகுது. புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. பதினஞ்சாம் தேதி ஜூன் மாதம் சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி அடுத்தடுத்த கிரகமாற்றங்கள் இருக்கு. கிரகநிலைகள் கிரகமாற்றங்கள் இதனோட அடிப்படையில தான் நீங்க பெறக்கூடிய பலன்கள், நீங்க பண்ண வேண்டிய ஆன்மீக பரிகாரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
பிறருடைய தவறுகளை எளிதில் மன்னிக்கக்கூடிய குணமுடைய ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திட்டமிட்டபடி தாங்க எல்லாமே வந்து நடக்கும். அதனால் எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இதை செய்யணும், இந்த நேரத்தில் இதை முடிக்கணும், இதை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து திட்டமிடுங்க. திட்டமிட்டபடி நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் செய்து முடிக்க முடியும். அதற்கான ஆற்றல் உங்களுக்கு கிரகங்கள் மூலியமா கிடைத்தே தீரும். அதுக்கப்புறம் பணவரவு நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு தாமதப்படுங்க. அப்படி பணவரவு தாமதப்பட்டாலும் கையிருப்பு ஓரளவு இருக்கும். அதனால் பணவரவு இல்லைன்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். பணவரவு கையில் இருக்கிறத வைத்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் வேலை தவறி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலையை மட்டும் மாற்றிக்கொள்ளுங்க. ஏன்னா வேலை தவறி சாப்பிடும்போது எல்லாமே தவறு தவறி இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு வேலை இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களுக்காக கொஞ்சம் டைமை வந்து பார்த்து சாப்பிடுங்க. முக்கியமாக பணிகள் வந்து தாமதமாக தான் நடக்கும். வீண் விவகாரங்கள்லாம் தலையிட வேண்டாம். எல்லாத்திலுமே ஒதுங்கி சென்று விடுவது இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுக்கு உதவுவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே ஆபத்தில் முடியும். அதனால் மற்றவர்களுக்கு உதவுவதை இந்த மாதம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கு, மனதில் மகிழ்ச்சி உண்டாகபடி இருக்கிறதுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வணங்குங்க. இந்த ஆன்மீக பரிகாரம் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீராக இருக்கும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ அது ரெண்டுக்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறது தான் உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைய முடியும். அதுக்கப்புறம் எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்து சேரும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கூடுதலாக உழைச்சாலும் உங்களுடைய தொழிலை மேன்மைக்காக தான் உழைக்கிறீங்க. அதனால் கூடுதலாக உழைக்க எந்த ஒரு இதையும் காட்டாதீங்க. ஸோ கூடுதலாக உழைச்சிருங்க. மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அருமையாகவே இருக்கும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய திறமையை வந்து வெளிக்காட்டணும். திறமையை நீங்கள் வெளிக்காட்டி திறமையாக செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்துறையில் உங்களுக்கு பாராட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மேலிடத்துல கனிவான பார்வை உங்கள் மேலே விழும். அந்த பார்வை விழும்போதே நீங்கள் நல்லா சுறுசுறுப்பாக திறமையை காட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். ஸோ நம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுங்க.
அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு உண்டாகுங்க. அவர்களுடைய நலனுக்காக பாடுபடுற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது உண்டாகும். சகோதரர்களுடைய நலனில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். ஸோ இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓரளவு திருப்தியாகவே இருக்கும். பெண்களாக பிறந்தவங்களுக்கு கூட முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. ஸோ பெண்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதலாக இந்த ஜூன் மாதம் உழைக்க வேண்டி இருக்கு. எதிர்பார்த்த உதவியானது கிடைக்கும். போட்டிகளில் பரிசுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அள்ளுவீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாணவர்களுக்கு இருக்கும். அதே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். நட்பு வட்டாரத்தில் குதூகலம் ஏற்படும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு குதூகலம் ஏற்படக்கூடியது இந்த ஜூன் மாதம். அதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி இந்த மாதம் அமையும். திட்டமிட்டபடி காரியங்களை சாதித்து கொள்ள முடியும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக இந்த மாதம் வரது அமையும். ஸோ இதில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவோ. பணவரவை எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்குவன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாக்காக வைக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும். இயந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைய உங்க சொல்படி நடக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். ஸோ மனதுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லலாம். அதே மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் சாமர்த்தியமான பேச்சு மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் தேவையான பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாக்குவன்மையால் காரிய வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். நீங்கள் பரிகாரமாக இந்த ஜூன் மாதம் ஸ்ரீ மகா விஷ்ணுவை ஒவ்வொரு நாளும் வணங்கணும். அதை செய்தீங்கன்னா வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதம் ஞாயிறு, புதன், வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த தேதி கிழமையில், அதாவது இந்த தேதியில் இந்த கிழமையில் முக்கியமான காரியங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் செய்யுங்க.
ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு மொத்தத்தில் ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் புள்ளி விவரத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ரிஷபராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப ஜூன் மாதம் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.